இருந்து தமிழ்நாட்டிற்கு விளக்கு அளிக்க வேண்டும் என சென்னை சேப்பாக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி வருகின்றோம் எங்களுடைய நோக்கம் நீட் தேர்வில் இருந்து தமிழ்நாட்டுக்கு விளக்கு அளிக்க வேண்டும் ஆறு மாதங்களாக தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய அந்த சட்டத்தை மத்திய அரசு உடனடியாக அனுமதி கொடுத்து ஜனாதிபதியிடம் சென்று கையெழுத்து வாங்கி அது முழுமையாக சட்டமாக மாற்ற வேண்டும் அதற்கு முக்கிய காரணம் இந்த நீட் தேர்வால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி நானூறு மருத்துவ இடங்களில் மூவாயிரத்தி முந்நூறு இடங்கள் தமிழ்நாடு சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்கள் இடம் பிடித்தார்கள் ஆனால் இந்த ஆண்டு நீட் தேர்வு வந்த பிறகு இந்த நீட் தேர்வு முழுமையாக சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளால் அந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அது தேர்வு பெற முடியும் சொல்லப்போனால் இந்த ஆண்டு மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு மருத்துவ இடங்கள் அரசிடம் இருக்கின்ற மருத்துவ இடங்களில் எங்களுடைய கணிப்பு அதில் மூவாயிரம் இடங்கள் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும் வெறும் முந்நூறு நானூறு இடங்கள் தான் சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் பிள்ளைகளுக்கு கிடைக்கும் எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம் மாணவர்கள் இந்த ஆண்டு சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் படித்தார்கள் ஆனால் வெறும் பதினாறாயிரம் மாணவர்கள் மட்டும்தான் சிபிஎஸ்சி பாடத்தட்டது படித்தார்கள் அப்போது பதினாறாயிரம் மாணவர்களுக்கு மூவாயிரம் இடம் கிடைக்கும் ஒன்பது லட்சம் பேர் படித்த சமச்சீர் கல்விக்கு முந்நூறு நானூறு இடங்கள் தான் கிடைக்கும் இது மிகப்பெரிய ஒரு அநீதி ஏழை மாணவர்களுக்கு அநீதி காரணம் நீட் தேர்வுனால் அதுக்கு டுட்டோரியலில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்கணும் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் தொண்ணூறு விழுக்காடு தனியார் கிட்டே தான் இருக்குது அதில் போய் சேரணும்னா அஞ்சு லட்சம் ஏழு லட்சம்னு கட்டணும் இது கிராம பிள்ளைங்களுக்கு கிடைக்காது ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் முடியவே முடியாது இது அது மட்டும் இல்லை எட்டு சென்டர் தான் நீட் தேர்வு எட்டு சென்டரில் போயிட்டு அங்கே தேர்வு எழுதணுன்னா அதுக்கு மூவாயிரம் ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும் அது இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இல்லை இதனால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருது என்ன அதுக்கு செய்யணும்னா இப்போது பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து தகுதி மதிப்பெண்ணை வந்து கூட்டுறது இப்போ மருத்துவம் சேரணும்னா அறுபது விழுக்காடு பெற்றால் மருத்துவம் சேரலான்னு ஒரு தகுதி மதிப்பெண் இருக்கு இதை வந்து தொண்ணூறு விழுக்காடா உயர்த்தினா போதும் இந்த நீட்டே தேவையில்லை அப்ப தகுதியான மருத்துவர்கள் வருவாங்க இல்ல இன்னொரு ஒரு நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டு வாங்க எங்களுக்கு கணக்கே வந்து நீட்டே வேண்டாம் அப்படி இல்லைன்னா இப்போ இன்றைக்கி ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைகள் வந்து அடுத்தது இவங்க பன்னெண்டாவது எப்போ வராங்களோ அன்னிலேருந்து நீட்டுன்னு சொன்னால் நாலு ஆண்டு காலம் தயார தயார் செய்வது நாலாண்டு காலம் தேவைப்படும் அதில் நாலாண்டு காலத்தில் தயார் செஞ்சேடலாம் ஆனால் திடீர்னு இவங்களுக்கு நீட்டுன்னு சொன்னால் அதாவது அதுக்கு எப்படி உதாரணம்னா எனக்கு ஹிந்தி தெரியாது என்னை வந்து ஹிந்தி தேர்வு எழுத சொன்னால் நான் என்ன எழுதுவேன் ஒன்றும் எழுத போகிறது கிடையாது அதே போன்று தான் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் கிடை கேட்ட அந்த கேள்விகள் எல்லாம் நீட் கேள்விகளில் சமச்சீர் பாடத்திட்டத்தில் படித்த பிள்ளைகளுக்கு போய் தேர்வு எழுத சொன்னால் அவனால் எழுத முடியாது நூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண் பெற்ற மாணவி நீட் தேர்வில் தேர்வு பெறலை அப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது இல்லை அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கடந்த பத்தாண்டு காலம் நுழைவுத் தேர்வு இல்லை நுழைவுத் தேர்வு ரத்து செய்கிற சட்டம் வந்தது அந்த சட்டம் பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் அந்த சட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது அப்போ சட்டம் இருக்கிற நேரத்தில் இந்த மறுபடியும் இது நீட்டு தேர்வு அதுமட்டும் நுழைவுத் தேர்வு போட்டித் தேர்வு தான் தகுதி தேர்வு மட்டு தான் இருக்குது அதிலும் இதெல்லாம் இதற்கு என்ன செய்யணும் இது அழுத்தம் கொடுக்கணும் மத்திய அரசு இடம் மாநில அரசு அழுத்தம் கொடுக்கணும் தமிழ்நாட்டில் உள்ள இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டினோட உரிமை நம்ம வருங்கால சந்ததியினருடைய பிரச்சனை இது இது நம்முடைய ஒவ்வொன்றா நாள் நம்ம இழந்துக்கிட்டு வரோம் நம்ம இதெல்லாம் அதற்கு இப்போ ஜல்லிக்கட்டுக்கு ஆறு நாட்களில் அனுமதி கொடுத்தாங்க ஏன் இளைஞர்கள் போராடினாங்க இளைஞர்கள் வெளியில் வந்தாங்க போராடினாங்க மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்ததுனால உலகளவில் பார்த்த அந்த போராட்டம் வேறு வழி மத்திய அரசு அனுமதி கொடுத்து உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கிட்டாங்க ஆறு நாளில் கொடுத்த அனுமதியை இப்போ ஆறு மாதங்களாக சட்டம் நிலுவையில் இருக்குது தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதா நிலுவையில் நிலுவையில் இருக்குது இதற்கு உடனடியாக அழுத்தம் கொடுக்கும் இப்போ நான் வந்து நேற்று முன்தினம் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை பார்த்துறேன் நான் பார்க்குற பிறகு தான் தமிழ்நாடு அமைச்சர்கள் போய் பார்க்குறாங்க இவ்வளோ நாளாக தூங்கிட்டு இருந்தாங்க இன்றைக்கி உண்ணா உண்ணா நிலை இந்த அப்போ ஜனாதிபதி பார்க்குறோம் அதன் பிறகு தான் அமைச்சர்கள் போய் பார்க்குறாங்க ஏன் இவ்வளோ நாளாக என்ன இருக்காங்க அடுத்த வாரம் கவுன்சிலிங் சொல்கிறாங்க இந்த பிரச்சனை மட்டும் கிடையாது அதெல்லாம் தமிழ்நாட்டில் இப்போ இடங்கள் பார்த்து எண்பத்தி ஐந்து விழுக்காடு தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஒரு அறிக்கை ஒன்று விட்டாங்க வெளியில் அதுக்கு தடை பண்ணிட்டாங்க சிங்கிள் ஜெட்ஜு இப்போ வந்து பெஞ்சுக்கு போயிருக்கு இருபத்தாறாம் தேதி வருது அது எப்படியாவது வெற்றி பெறணும் நல்ல நீ நல்ல வழக்கறிஞர்கள் வைக்கணும் அந்த பக்கத்தில் பார்த்தா இருபது வழக்கறிஞர்கள் டெல்லியிலருந்தெல்லாம் வர வச்சுருக்குறாங்க ஆனால் இங்கே ஒரே ஒரு வழக்கு நம்ம தலைமை நீ வழக்கறிஞர் போயிட்டுருக்கார் நல்லவர் தான் ஆனாலும் வாதம் நல்ல ஒரு ஒரு பலமாக வைக்கணும் அதில் அது மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்ஸ் இருக்குது அதாவது இந்திய அளவில் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எம் எம்சிஹெச் அப்புறம் டிஎம் எம்சிஹெச்னா கார்டியாலஜி நெஃப்ராலஜி நியூராலஜி யூராலஜி அதெல்லாம் இருக்குது அதில் இதை பார்த்தீங்கன்னா திடீர்னு மத்திய அரசு சுற்றறிக்கை இவ்வளோ ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான் அதில் படிச்சுட்டு இருந்தாங்க இப்போ திடீர்னு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல நாங்கள் தான் கவுன்சிலிங் பண்ணுவோம் இந்த சீட்ஸ் எல்லாம் மத்திய அரசு ஒப்படை ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சு விட்டாங்க எவ்வளோ பெரிய அநீதி கதில் இப்போ நம்ம எதுக்கு வரி கட்டணும் நம்ம மருத்துவமனை நம்ம மருத்துவ கல்லூரி அதற்கு வந்து பீகார் மாணவன் இங்கே வந்து படிச்சுட்டு போகணுமா நான் கட்டுற பணத்தில் பீகாரில் இருந்து ஒரு பையன் இங்கே வந்து படிச்சுட்டு போய் பீகாரில் போய் வேலை செய்கிறதுக்கு நான் எது கட்டணும் ஒரு பிஜி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பிஜி சீட் வந்து அவன் ஒரு பையன் படிச்சுட்டு போனான்னா அதுக்கு குறைஞ்சது ஒரு எழுபது லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபா செலவாகும் அந்த பணம் நான் எது கொடுக்கணும் அதுக்கு நாங்கள் கேட்குறத கேள்வின்னா அதில் எப்படியாவது வந்து அட்லீஸ்ட் கவர்மெண்ட் கோட்டா கவர்மெண்ட் கோட்டால ஐம்பது பர்சன்ட் அதில் கொடுங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கொடுங்க தான் கேட்குறோம் இல்லை நாளைக்கு ஐந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு நம்முடைய அரசு மருத்துவமனையிலேயோ யாரும் இருக்க மாட்டாங்க ஸ்பெஷாலிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி யாரும் இருக்க போகிறது கிடையாது இது மிகப்பெரிய பிரச்சனையாக வரப்போகுது அரசாங்கத்துக்கு தெரியல முதலமைச்சருக்கு இதை பற்றி கவலையும் இல்லை அதை பற்றி தெரியவும் தெரியாது அதனால் இப்போ தேவை எல்லாமே வரணும் அந்த ஜல்லிக்கட்டுக்கு அழுத்தம் கொடுத்தது போன்ற இளைஞர்கள் பெற்றோர்கள் மாணவர்கள் கல்வியாளர்கள் பொதுமக்கள் எல்லாம் வாங்க ஏன்னா இது அரசியல் பிரச்சனை இது பொதுமக்கள் பிரச்சனை தமிழ்நாட்டோட பிரச்சனை இதை இழந்துட்டோன்னா ஒன்று ஒன்றா நம்ம இழந்துட்டு இருப்போம் எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்னன்னா மத்திய அரசு தான் காரணம் மத்திய அரசு காரணம் என்ன காரணம்னா மத்திய கொள்கை என்னென்னா ஒரே நாடு ஒரே மொழி ஒரே இனம் ஒரே மதம் ஒரே தேர்வு ஒரே வரி அப்புறம் எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது எந்த ட்ரெஸ்ஸு போடணும் எது போடக்கூடாது கவர்மெண்ட் தான் சொல்லணும் மத்திய அரசு தான் சொல்லணும்னு அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க இது தமிழ்நாட்டு சுயாட்சிக்கு எதிரானது இதெல்லாம் பல பல உரிமைகளை நம்ம இழந்துட்டு வரோம் அதுக்காக போதும் இழந்தது போதும் அதனால் இந்த எங்களுடைய உண்ணாவிரத நோக்கம் இது அழுத்தம் கொடுக்கணும் மக்கள் வரணும் ஜல்லிக்கட்டு போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாகணும் உருவாக்கி மத்திய அரசு தமிழ்நாட்டில் நிறைவேற்றி சட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி அது உயி உச்ச நீதிமன்றம் சென்று அதை முழுமையாக ஜனாதிபதி கையெழுத்து போட்டு மறுபடியும் உச்சநீதிமன்றம் ஏன்னா அங்கே உச்சநீதிமன்றத்தில் தான் முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும் அதற்காக தான் இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டம் நடத்துகிறோம் அதாவது ஜனாதிபதி தேர்தலுடைய நிலைப்பாட்டே நான் பலமுறை சொன்னேன் தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பாற்றுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிங்கன்னு பலமுறை சொல்லணும் ஆனால் பண்ணல ஏன்னா இப்போ சுயநலம் அவங்களுடைய வழக்குகளுக்காக சுயநலம் ஆட்சியாளர்கள் இப்போ நீட் தேர்வு காவிரி மேலாண்மை வாரியம் இது ரெண்டும் அமைச்சாதான் தான் தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் வாக்களிப்பாங்க அப்படின்னு நிலைப்பாட்டை எல்லாம் கட்சியும் சேர்ந்து எடுக்கணும் அது நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஜனாதிபதி தேர்தலுக்கே நாங்கள் அப்படி இருந்தோம் துணை ஜனாதிபதிக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதனால் நாங்கள் எடுத்த முடிவு மக்கள் ஒரு வாதம் மக்கள் மதியில் ஒரு வாதமாக வரணும்னு எங்களுடைய எண்ணம் சில விவசாய சங்கங்கள் ஆதரி கொடுத்தாங்க ஆனால் ஒரு வாதமாக வரல உங்களுடைய வாதம் ரஜினியா தான் அப்படி தான் உங்களோட மீடியாவுடைய வாதமாக இருந்தது தவிர அன்புமணி வந்து எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறான் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கலைன்னா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் இது எல்லாம் கட்சியும் சேர்ந்து ஏன்னா எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது எல்லாம் கட்சியும் சேர்ந்து அந்த வாதம் ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேப்பரில் உங்களுக்கு போட்டிங்களா இல்லை உங்களோட அதோட முக்கியமான பிரச்சனை உங்களுக்குலாம் சினிமாக்காரன் பற்றி பிரச்சனை தான் உங்களுக்கு முக்கிய பிரச்சனை இதெல்லாம் பிரச்சனை இல்லை உங்களுக்குலாம் அதனால் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சியின் மதியில் ஒற்றுமை இங்கே இடில் அவங்களா நீங்களா அடையாளம் இது அடையாளம் இது அடையாளம் அடையாளம்னு ஷோ காமிக்கிறது தான் இவ்வளோ நாளாக என்ன தூங்கிட்டு இருந்தாங்க நாங்கள் போய் மத்திய அரசு மத்திய அமைச்சரை பார்க்குறோம் ஜனாதிபதி பார்க்குறோம் இவங்க அப்புறம் தான் போய் பார்க்குறாங்களா நான் போய் ராஜ்நாத் சிங்கை போய் பார்க்குறேன் அவர் சொல்கிறாரு அப்படின்னு ஒன்று இருக்கான்னு கேட்குறாரு அப்படின்னு ஒன்று இருக்கான்னு உள்துறை அமைச்சர் கேட்குறாருன்னா இவங்க ஆறு மாதமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க இந்த பிரச்சனை ஆறு மாதமாக சட்டம் நிறைவேற்றியிருக்காங்க மாத மாதம் இல்லை வார வாரம் போய் அங்கே அரசு தொந்தரவு பண்ணணுமா இல்லையா ஏ எதுக்கு முப்பத்தேழு எம்பி வச்சிருக்கிறாங்க மக்களவையில் அந்த முப்பத்தேழு எம்பியும் போய் மக்களவையில் மையத்தில் போய் பிரச்சனை பண்ண வேண்டிய தகராறு பண்ண பிரச்சனை கிடையாது ஆனாலும் நிச்சயமா அதாவது இது வந்து பொது பிரச்சனை பொது பிரச்சனைக்காக நிச்சயமாக யாரோட வரலாம் இந்த பொது பிரச்சனையை மற்ற இயக்கங்கள் ஏன்னா நாங்களும் போய் பா கலந்துப்போம் இப்போ நாளைக்கு ரவீந்திரன் டாக்டர் ரவீந்திரன் பண்ணால் நாங்கள் போய் பார்க்க கலந்துப்போம் ஏன்னா இதுதான் மக்களோட பிரச்சனை இல்லை ஆனால் இது இது அரசியலுக்காக செய்யக்கூடாது ஏதோ ஒரு சும்மா ஒரு நாங்கள் செஞ்சு நாங்களும் நாங்களும் செஞ்சுருக்குறோம் அப்படி செய்யக்கூடாது இல்லை அந்த உணர்வு அதனால் இது இந்த சந்தர்ப்பம் மிகப்பெரிய இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும் ஏன்னா இந்த இழப்பு மிகப்பெரிய இழப்பு ஒவ்வொன்றா நம்ம இழந்துட்டு வரோம் நம்ம பிரதமர்கிட்ட நேரம் கேட்டிருக்கிறேன் ஜனாதிபதி சந்திச்சிருக்கேன் ஜனாதிபதி வந்து என்ன சொன்னார்னா என்கிட்ட வந்ததுன்னா நிச்சயமாக நான் அனுமதி கொடுக்குறேன்னு சொன்னார் சார் அமைச்சர்கள் வந்து நேற்று பிரதமர் மோடி வந்து இது இது சந்திச்சிருக்காங்க அதில் என்ன சொன்னார் ஏன் இவ்வளோ கால தாமதம் அதில் என்னென்னா நான் போய் சந்தித்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் இவங்க சந்திக்கிறாங்க இல்லாட்டி ஓஹோ அவன் சந்திச்சிட்டான் நாங்கள் போகலன்னு மக்கள் பேசிப்பான் இது ஒரு அடையாளமாக அதனால் என்ன ஆக போகுது என்ன பிரதமர் என்ன உறுதி கொடுத்தாரா

ஒரு வருஷமும் மக்கள் விஷயங்களை தொடர்ந்து முன்னெடுத்து செய்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு கிடைக்காத வரவேற்பு கமலஹாசன் சொல்கிற ஒரு கருத்துக்கு கிடைக்குது இது மக்கள் அரசியல்வாதிகள் மேலே வச்சிருக்கிற மதிப்பா மதிப்பு கம்மியாயிடுச்சு அப்படின்னு அது நீங்கள் தான் மீடியா தான் காரணம் நீங்க தான் மீடியா தானே வராதவங்களும் வராங்க வராங்க வராங்கன்னு அவங்களும் சொல்றாங்களே இல்லை நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்லலைன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது நீங்க தானே தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்க நாங்க நாங்க உழைச்சிட்டு இருக்கோம் இது அதான் இது வந்து நீட் சம்பந்தமா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்